முறியடிக்க வேண்டிய தமிழக அரசு முற்றாக தோல்வியடைந்திருக்கிறது. காவிரியில் கபட நாடகம் ஆடும் திமுக, நம்பி வாக்களித்த மக்கள் வெம்பி வெதும்பி புலம்பித்தில் தள்ளுகின்ற நிலைக்கு ஆளாக்கிய திமுக, நம்பி வாக்களித்த அடித்தட்டு அரசு ஊழியர் முதல் அலுவலர்கள் வரை நம்பி நம்பிக்கை துரோகம் செய்த திமுகவை எதிர்த்து நாடெங்கும் நடக்கின்ற போராட்டங்கள், அமைச்சர்களின் ஊழல்கள், அடாவடிகள், திமுகவினரின் லஞ்ச லாவண்யங்கள், உள்துறையில் உள்ளாட்சியில் நல்லாட்சி தருவோம் என்று வார்த்தை ஜாலம் பேசியவருடைய ஆட்சியிலே மதுரையிலே பல நூறு கோடிக்கு வரி ஏய்ப்பு. திமுகவைச் சேர்ந்த தேனி போடியைச் சேர்ந்த நகர்மன்ற உறுப்பினர் அவருடைய வகையறாக்கள் மோசடி. பால்பட்டு வீழ்ந்திட்ட நம் தாய் தமிழகத்தை தலைநிமிரச் செய்ய நம் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார்.